ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து B.E. முடிச்சவங்களும் வந்து B.Ed வந்து படிக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து புதுசாக வந்து கொண்டு வந்தாங்க. இதில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி படித்து முடிச்சவங்களுக்கு வந்து ஆசிரியர் பணி வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றது தான் வந்து இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு உண்டான பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். National Council for Teacher Education அவங்களோட கைட்லைன்ஸ் பிரகாரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து B.E. முடிச்சவங்களும் வந்து B.Ed வந்து சேர்ந்து படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து எதுக்கு கீழே வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அதுக்கு கீழே வந்து B.Ed வந்து படிப்பாங்க. டூ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து டீச்சர்ஸாக வந்து ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு எடுப்பாங்க அப்படின்றது தான் வந்து பிரச்சனை. ஸோ அந்த National Council for Teacher Education அவங்களும் வந்து இதுக்கு உண்டான வரையறையை வந்து வெளியிடலை. ஸோ நிறைய பேர் இந்த ஸ்கீம் வந்த அப்பயே வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கேட்டிருந்தாங்க, எந்த சப்ஜெக்ட்டு கீழே வந்து இவங்க வருவாங்க அப்படின்னு. அதுக்கு வந்து தெளிவான தகவல் வந்து கொடுக்காததுனால வந்து இப்போ இந்த B.Ed படித்து முடித்து வெளியே வரவங்களோட எதிர்காலம் என்ன அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மொத்தம் வந்து அறுபது பேர் வந்து B.E. முடித்து B.Ed வந்து ஜாயின் பண்ணி அவங்க வந்து இந்த வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணி வெளியே வர போகிறாங்க. இவங்களுக்கு உண்டான சப்ஜெக்ட் என்ன அப்படின்றது இன்னமும் தெரியல. ஸோ இதுக்கு வந்து உயர்கல்வித்துறை அவங்க கிட்ட வந்து கேட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இது வந்து எங்கள் கண்ட்ரோலில் வந்து வராது அப்படின்னு வந்து அவங்க வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சகத்துக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் வந்து இதை வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு கூடிய விரைவில் வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இதுக்கு தெளிவு தெளிவான பதில் வந்து இன்னும் கிடைக்கல. கூடிய விரைவில் வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிகழ் கல்வியாண்டிலும் வந்து B.E. முடித்து B.Ed ஜாயின் பண் பண்ணியிருக்காங்க. ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து இதை இந்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆசிரியர் பணி வந்து கிடைக்குமா அப்படின்றது கேள்விக்குறி. ஏன்னா அரசு அரசு சார்ந்த பள்ளிகளில் வந்து இதுக்கு சரியான வரையறை வந்து கொண்டு வரல. ஸோ அதனால் தனியார் பள்ளிகளும் வந்து B.Ed முடித்தவங்களுக்கு, அதாவது B.E. கம்ப்ளீட் பண்ணி B.Ed முடித்தவங்களுக்கு வந்து சரியான அங்கீகாரம் வந்து வழங்கலை. பொறுத்து இருந்து பார்க்கலாம். கூடிய விரைவில் வந்து இதுக்கு உண்டான அப்டேட்டை வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.